யாழ்ப்பாணத்திலே பிரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது சுற்றுலா பயணிகளை நோக்கி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆனால் அது ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு பிரியாணி கடை திறக்கப்படுகிறதே தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற, மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கின்ற, திருகோணமலை மண்ணிலே இருக்கின்ற, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கான வேலைக்கான களம் எங்கே திறக்கப்பட்டிருக்கிறது? சாப்பாட்டு கடைகளை திறப்பதால் வேலை கிடைக்குமா? இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா? அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன? அதற்கான வேலை திட்டங்கள் எந்த அளவில் இருக்கின்றன? இந்தியாவும் இலங்கைக்கும் இடையிலே, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ராமாயண காலத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்கிறோம் என்று பேசப்பட்டதை தவிர இன்று வரை அது பேசாமல் இருக்கிறது. அதானி குடும்பம் கொண்டு வந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். தாங்கள் கௌரவமாக பின்வாங்குகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்ப உற்பத்திகள், தொழில்துறைகள், மக்களுக்கான வேலைவாய்ப்பு களங்கள், வேலைவாய்ப்புக்கான தளங்கள் தள்ளி தள்ளி செல்கின்றன.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நான் முடிக்கிறேன். நான் இந்த அரசாங்கம் மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ குற்றம் கூறுவதில் நோக்கம். கடந்த காலங்களில் இவை சரியாக கையாளப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு அதிபராக ஆசிரியராக நான் சொல்லுகிறேன், ஒரு 5 ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற ஆட்சிதான் அடுத்த ஆண்டுகளிலே நாட்டினுடைய வளர்ச்சியை படம் போட்டு காட்டும். ஒரு பாடசாலையிலே ஆசிரியருடைய 5 ஆண்டு திட்டம் ஒரு பாடசாலையின் முன்னேற்றத்தை காட்டுவது போல 5 ஆண்டுகள் செய்யப்படுகின்ற ஆட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும். அதே போல உங்களுடைய ஆட்சி காலம் இந்த 5 ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது, அதற்காக எங்களாலான முயற்சிகளை ஒத்துழைப்புகளையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இந்த தொழிற்சாலைகளுடைய தொடர்பிலே அதிகமான கவனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றிகள்.
ගරු සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා.
පොඩි නිවැරදි කිරීමක් සීධරන් මන්තුමා කියපු කාරණාව සම්බන්ධයෙන් ඔඩ්ඩු සුඩාන් වල අපි දැනටමත් උළු කර්මාන්තශාලාවේ වැඩ පටන් ගත්තා. ඔබතුමාලාගේ ප්‍රදේශයේ ප්‍රසිද්ධ ඔබතුමාලා කවුරුත් අර පණ්ඩර වන්නි කියන ඒ දෙවියන්ගේ නමින් PV කිය ටයිල්ස් හැටියට තමයි උළු එහෙ තියෙන්නේ. PV tiles අපි දැන් හදන්න පටන් ගත්තා. ඊළඟට ගඩොල් හදන්න පටන් ගත්තා. ඒ ප්‍රදේශයට අර ගැලපෙන විදියට හීට් එක අඩු කරන සිදුරු හතරක තියෙන ගඩොල් හදනවා. දැනට ඒක වෙළඳ පොළට අපි නිකුත් කරන්න බලාපොරොත්තු වෙන ඉදිරියේදී දැන් වැඩ පටන් අරන් තියෙනවා. පරන්තන් කෙමිකල් ඉන්ඩස්ට්‍රි සෝන් එකට මුදල් වෙන් කරලා තියෙනවා. එතන ගිහිලා බැලුවම යුද්ධ නිසා සම්පූර්ණ බිල්ඩින් විනාශ වෙලා තියෙන මොකුත් නැහැ. දැන් අලුතෙන් ඒ හදලා පටන් ගන්න ඕන අක්කර 50ක් අපි ඒ වෙනුවෙන් වෙන් කරගෙන තියෙනවා. ඒ වගේම ලුණු වල මේ ටේබල් සෝල්ට් එක මේස ලුණු කියලා දැනට අපි භාවිතයට ගන්න ලුණු කලින් තිබුණේ නැහැ. අපි ලබන 29 වෙනිදා ඉඳලා වෙළඳ පොළටත් නිකුත් කරනවා රජ ලුණු හැටියට අලිමංකඩ ලුණු. ඔබතුමා කියපු මේ කුරිංචි කට්ටි ඒ ප්‍රදේශය අපි නිරීක්ෂණය කරා. ඒකේ අපි ඇත්තටම අලුතෙන් පටන් ගන්න පුළුවන්. ඒක ප්‍රයිවට් කම්පැනි වලින් ඉල්ලලා තිබ්බා. නමුත් අපිට අපේ නැෂනල් සෝල්ට් එකෙන් මේක කරන්න පුළුවන්. කිසි ප්‍රශ්නයක් නැහැ. ඒ හැම ප්‍රදේශයකම රැකියා දෙන්නේ ඔබතුමන්ලගේ ප්‍රදේශයේ උතුරු පළාතේම ජනතාවට තමයි. ඒකේ වෙන කොහෙන්වත් කවුරුත් ගියල්ලා ජොබ් වලට දාන්නේ නැහැ. අපේ ලැයිස්තු වලින් කවුරුත් දාන්නෙත් නැහැ. අනිවාර්යෙන් ඔබතුමාලගේ ප්‍රදේශවල සුදුසු අයට තමයි අපි රැකියා ලබා දෙන්නේ.
ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, மீண்டும் எனது நன்றிகளை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
කෙටියෙන් ඉවර කරන්න.
மிக முக்கியமாக எவ்வாறு ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையினுடைய ஓட்டு உற்பத்தியை நீங்கள் மாவீரன் பண்டாரவன்னியனுடைய பெயரிலே செய்வது போல ஆனையிறவு உப்பு என்பது ஆனையிறவு என்கிற மண்ணுக்கு சொந்தமானது.
මේ.
ஆனையிறவு உப்பாகத்தான் அது கடந்த காலங்களிலும் இருந்தது. ஆனையிறவு உப்பென்று வர வேண்டும். அதே போல குறிஞ்சாத்தீவு உப்பென்று அதனுடைய பெயர் குறிக்கப்பட வேண்டும். தயவு செய்து அந்த உண்மையான வரலாற்று பெயர்களோடு மீண்டும் அந்த வளர்ச்சிகளை கொண்டு செல்ல நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எங்களாலான முழு ஒத்துழைப்பும் இருக்கும். விரைவாக இவற்றை கொண்டு செல்லவும், கைத்தொழில் பேட்டையை விரைவாக நீங்கள் பரந்த நிலை ஆரம்பிக்கவும் நாங்கள் என்ன வழியில் உதவ முடியுமோ அதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.